வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing 7.5 channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
இன்றைக்கி பாருங்கள், 28/5/2024க்கான டியர் லாட்ரிக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 27/5/2024க்கான டியர் லாட்ரிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளை கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இன்றைக்கி ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா 063, ஒரு மணிக்கான ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா 063. அந்த 063க்கு பார்த்திங்கன்னா 63 நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஆனால் போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. நம்மளுக்கு 63 கரெக்டாக பார்த்திங்கன்னா பி போர்டையும் சி போர்டையும் மாற்றி கொடுத்துருந்தோம் அப்படின்னோம்னா ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். இந்த 63 அப்படின்ற ஒரு செட்டு வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இது பார்த்திங்கன்னா பிசி வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்கு. ரெண்டு செட்டில் நம்மளுக்கு ஒரு செட்டு வந்து நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. நம்ம எப்போதும் கொடுக்குறத விட மொத்தமாக பார்த்திங்கன்னா 6 செட்டு கொடுப்போம். இதில் பார்த்திங்கன்னா 4 செட்டு தான் கொடுத்துருக்கோம். ஸ்ட்ராங்காகவே நல்ல ஒரு வின்னிங் கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாக்ஸில் நம்மளுக்கு 0 வந்து ட்ரிக்கில் கிடைக்கல. அதனால் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. இதில் பார்த்திங்கன்னா 63 63 பார்த்திங்கன்னா ரெண்டு பாக்ஸில் வந்து நம்மளுக்கு கனெக்ட் ஆகிருக்கு. அந்த ரெண்டு பாக்ஸுமே பார்த்திங்கன்னா பிசி வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. பிசி வந்து நல்ல ஒரு கனெக்ட் ஆகிருக்கு, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. 0 ட்ரிக்கில் கிடைக்கல, கிடச்சிருந்தா ஃபுல் பாக்ஸ் வெற்றி கிடச்சிருக்கும். நம்ம எப்போதும் சொல்கிறது தான், நம்மளுக்கு 2 நம்பர் கனெக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. ஒரு நம்பர் உங்கள் கெஸ்ஸிங்கில் ஸ்ட்ராங்காக இருந்தால் அதை மாற்றி வச்சு ட்ரை பண்ணிங்க அப்படின்னா என்னோடய நம்பர்ஸில் ஏதாச்சும் ஒரு நம்பர் டவுட்டாக இருந்து நீங்கள் மாற்றி வச்சு ட்ரை பண்ணிங்க அப்படின்னா ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்றது நம்ம எப்போதும் சொல்லிகிட்டு இருக்கிறது தான். என்னோடய கெஸ்ஸிங்கில் ஒரு 2 நம்பராச்சும் கனெக்ட் ஆகி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு வந்துட்டுருக்குது. தொடர்ந்து நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஆல் போர்டு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஆல் போர்டு வந்து 6ஆம் நம்பர் நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்கு. 6ஆம் நம்பர் நம்மளுக்கு எதிர்பார்த்த மாதிரி ஒரு நம்பர் வந்து ஆல் போர்டில் வந்து பாஸ் ஆகிருக்கு. மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கிங்க அப்படின்ற மாதிரி தான் நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம். அதில் வந்து 6ஆம் நம்பர் நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. இன்றைக்கி ஒரு மணியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. 6 3 ரெண்டு செட்டில் ஒரு செட்டு வந்து நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக கொடுத்ததில் நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. பாக்ஸில் வந்து 2 நம்பர் கனெக்ட் ஆகிருக்கு, பிசி பாஸ் ஆகிருக்கு. 6ஆம் நம்பர் ஆல் போர்டில் நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ஒரு மணியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வெற்றி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 0 1 0 1 இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 1ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. நம்ம கொடுத்துருக்க ஒரு போர்டை விட்டுட்டு அடுத்து 2 போர்ட்லேயும் வந்து 1ஆம் நம்பர் வந்திருக்கு. 1ஆம் நம்பர் டபுள்ஸில் வந்திருக்கு. நம்மளுக்கு 6 4 ஆல் போர்டில் கொடுத்துருக்கோம்.
இதில் வந்து இதில் வெற்றி கிடைக்கல, ஆனால் குரூப்பில் வெற்றி கிடச்சிருந்தது. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இந்த 1ஆம் நம்பர் வந்து நம்மளுக்கு டபுள்ஸில் எதிர்பார்த்தது தான். நம்ம வந்து நேற்று வீடியோலையும் நம்ம சொல்லியிருந்தது தான். 6 மணிக்கு அதிகமாக அடிச்சிருக்காங்க. 6 மணிக்கு டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது, அது இந்த 4 செட்லேருந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். இது வந்து 3 ஷோவுக்கும் சேர்த்து தான் சொல்லியிருந்தேன். இருந்தாலும் குறிப்பிட்டு அதிகமாக வந்து இந்த 6 மணிக்கு தான் டபுள்ஸில் அடிச்சிட்ருக்காங்க, அதனால நாளைக்கும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த 1ஆம் நம்பர் பார்த்திங்கன்னா டபுள்ஸில் நம்ம எதிர்பார்த்த மாதிரியே 6 மணிக்கு வந்து சூப்பராகவே வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. டபுள்ஸில் எதிர்பார்த்தது ஒரு செட்டு வந்து நம்மளுக்கு 6 மணிக்கு வெற்றி கிடச்சிருக்கு, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 8 மணிக்கு பார்த்திங்கன்னா 2 3 1, இந்த 2 3 1க்கு பார்த்திங்கன்னா 3 1 கிடச்சிருக்கு. அதே மாதிரி 1 மணிக்கு கிடச்ச மாதிரியே பிலையும் சிலையும் மாற்றி கொடுத்துருந்தோம் அப்படின்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். இதுலேயும் பார்த்திங்கன்னா 3 1 அப்படின்றது வந்து பிசி வந்து நம்மளுக்கு ஒரு செட்டு வந்து பாஸ் ஆகிருக்குன்னு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு, சூப்பராகவே கனெக்ட் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2ஆம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல. அதுவும் இதுக்கு முதல் நாள் பார்த்திங்கன்னா 2 2 0 1 அப்படின்ற ரிசல்ட்டு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா 2 3 1, அந்த 2ஆம் நம்பரும் 1ஆம் நம்பரும் அப்படியே தான் வந்து இறங்கியிருக்கு. போர்டு வைஸாக கூட சேஞ்ச் ஆகி வரல. 2ஆம் நம்பரும் 1ஆம் நம்பரும் அப்படியே வந்து இறங்கியிருக்கு நம்மளுக்கு. அதனால் ஏதாச்சும் ஒரு நம்பர் ரிட்டன் வரும் எதிர்பார்த்தேன். அதில் 1ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்தது, 1ஆம் நம்பர் கொடுத்துருந்தேன். 2ஆம் நம்பரும் ரிட்டன் வந்து 2 நம்பர் உள்ளே வந்திருக்கு. 2ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக கிடச்சிருந்தா நம்மளுக்கு 2ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம்னா ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்துருக்கலாம். ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா 3 1 3 1 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்கோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த 7க்கு பவர் வந்து 2 பவரில் ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. அதே தான் சேமஸ் பிசி வந்து நல்ல ஒரு பாஸ் ஆகிருக்குன்பா, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆல் போர்டு, நம்மளுக்கு ஆல் போர்டில் வந்து 1ஆம் நம்பர் ரொம்பவே சூப்பராகவே வந்து பாஸ் ஆகிருக்குன்பா, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக கிடச்சிது, 1ஆம் நம்பர் கிடச்சிருந்தது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 1ஆம் நம்பர் நல்ல ஒரு பாஸ் ஆகிருக்குன்பா, சூப்பராக பாஸ் ஆகிருக்கு, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் 2 ஷோவில் பார்த்திங்கன்னா ஆல் போர்டு வெற்றி கிடச்சிருக்கு. 2 ஷோலையும் 2 செட்டில் ஒரு செட்டு வந்து வெற்றி கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாக்ஸில் நல்ல ஒரு கனெக்ட் ஆகிருக்கு, ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. 6 மணிக்கு நம்மளுக்கு எந்த ஒரு வெற்றியும் கிடைக்கல. ஆனால் பார்த்திங்கன்னா டபுள்ஸில் நம்ம எதிர்பார்த்ததில் ஒரு செட்டு வந்து நம்மளுக்கு 6 மணிக்கு வந்து இறங்கி சூப்பராகவே வெற்றி கிடச்சிருக்குன்பா. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. டியரை பொறுத்த வரைக்கும் Kerala வுக்கும் நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கெஸ்ஸிங் குரூப் இருக்குன்பா. கெஸ்ஸிங் குரூப் பார்த்திங்கன்னா டெலிகிராம் சேனலில் இருக்குது. டெலிகிராம் சேனலோட லிங்க் பார்த்திங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். இது வந்து மெயின் சேனலோட லிங்கு. மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கெஸ்ஸிங் குரூப்புக்கான ஒரு ஃபுல் டீட்டெயில் வந்து நான் வந்து சொல்கிறேன்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் சேனல் இருக்குது. ரிசல்ட் சேனலில் வந்து அதான் மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிங்க அப்படின்னாவே உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன். ரிசல்ட் சேனல் இருக்குது. ரிசல்ட் சேனலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிஸ்ஸின் நம்பர் அப்டேட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டியர் கேஎல் ரெண்டுக்குமே சேர்த்து மிஸ்ஸின் நம்பர் ரிசல்ட் ரெண்டுமே வந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். இது இல்லாமல் கெஸிங் குரூப் இருக்குது. நிறைய அப்டேட் வந்து டெலிகிராம் சேனலில் கொடுத்துட்ருக்கோம். இது மெயின் சேனல். மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு மற்ற எல்லா டீட்டெயிலும் பார்த்துக்குங்க. மெயின் சேனலோட லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். இதில் பார்த்தீங்கன்னா 28/5/2024க்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் கொடுக்குறேன் பாருங்கள். 1 மணிக்கான கெஸிங் நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 41, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 79, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 50. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 47 49 17 15 95 70. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 475 470 495 490 175 190. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 19 19லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. நம்ம கெஸிங்கே எப்போதுமே மெயினாக ஆல் போர்டு தான். ஆல் போர்டு சேஞ்ச் ஆகி கூட வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ஆல் போர்டை, அதாவது போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி கூட வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் மெயினாக வந்து நம்ம ஆல் போர்டை குறிப்பிட்டு சொல்கிறது. ஆல் போர்டை கணக்கில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 6 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். 6 மணிக்கு பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 59, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 61, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 74. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 5 7 9 7 1 7 3 4 9 4 1 4. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 5 6 7 5 6 4 5 1 7 5 1 4 9 6 7 9 1 4. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 7 9 7 9லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். 8 மணிக்கு பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 31, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 02, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 57. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 1 5 1 7 3 5 3 7 2 5 2 7. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 305 307 325 327 105 127. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 01 01லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. 2ல் ஒரு நம்பர் நம்மளுக்கு 2ல் ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. மெயினாக எல்லா ஆல் போர்டையும் டார்கெட் பண்ணிங்க. நம்ம கெஸிங் பார்த்தீங்கன்னா மெயினாக ஆல் போர்டு தான். ஏன்னா போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க.
அடுத்தது பார்த்திங்கன்னா 3 ஷோவுக்கும் சேர்த்து டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்திங்கன்னா 99771144. இது வந்து 3 ஷோவுக்குமே சேரும். 3 ஷோவுக்குமே வந்து டபுள்ஸில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எப்போதும் சொல்கிற மாதிரி தான் 6 மணிக்கு வந்து அதிகமாக டபுள்ஸில் இந்த மாதம் அடிச்சிருக்காங்க. நாளைக்கும் டபுள்ஸில் கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது 6 மணிக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 1 மணி, 1 மணி இல்லை 8 மணி, 8 மணிக்கு கூட வரலாம். எனக்கு தெரிஞ்சு அதிகமாக 6 மணிக்கு அடிச்சிருக்கிறதுனால 6 மணிக்கு டபுள்ஸில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து 3 ஷோக்கும் சேர்த்து 1 மணி, 6 மணி, 8 மணி இந்த 3 ஷோக்கும் சேர்த்தே வந்து இந்த கெஸ்ஸிங் வந்து நம்மளுக்கு சேரும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு டெலிகிராம் சேனல் லிங்க் பார்த்திங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேங்க. டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கெஸ்ஸிங் குரூப் இருக்குது. கெஸ்ஸிங் குரூப்புக்கான ஃபுல் டீட்டெயில் பார்த்திங்கன்னா அதுலேயும் அப்லோட் பண்ணியிருக்கேன். அது அப்படி இல்லை, அப்படி உங்களுக்கு தெரியல அப்படின்னா எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்கள், உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரிசல்ட் சேனல் இருக்குது. ரிசல்ட் சேனல்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. மிஷின் நம்பர், ரிசல்ட்டு ரெண்டுமே அப்டேட் பண்ணியிருக்கோம், அப்லோட் பண்ணியிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா டிஆர்கேஎல் ரெண்டுக்குமே சேர்த்து. சரி, ஓகே நண்பா. அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.